الحمد لله العظيم القدرة والشان شديد البطش والبرهان حافظ الدين والقرآن ما شاء الله كان ما لم يشاء لم يكن لا حول ولا قوة إلا بالله إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت إليه ونيب سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم قال الله سبحانه وتعالى في القرآن الحميد بسم الله الرحمن الرحيم ولقد آتينا لقمان الحكمة أن نشكر لله ومن يشكر فإنما يشكر لنفسه ومن كفر فإن الله غني حميد وقال النبي صلى الله عليه وسلم إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى لن يليك مهن اللهم அருமை நாயகம் சல்லம்பாசல்லின் பாக்கியம் நிறைந்த உண்மத்துமார்களே அவனுடைய மேலான கட்டளையை ஜி கரத்தை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரையும் ரப்பினுடைய மேலான திருப்தியை நோக்கமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கு ஏற்ப வாழ்ந்து காண்பித்த வள்ளல் முகமது பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சுவாலிகன்கள் அருளாளர்கள் வலிமார்கள் நாதாக்கள் நல்லோர்களின் கூட்டத்தில் அந்த நம்மையும் நம் சந்தைகளையும் குடும்பத்தாரையும் கபூர் செய்திருந்தா கண்ணியமிக்க முகமின்களே ரொம்ப தந்த நியமத்துகளுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நாம் எப்பொழுதுமே இருக்க வேண்டும் அதுதான் ஒரு உண்மையான முகமியினுடைய பண்பும் அடையாளமும் ஆகும் அல்லா சங்கையான இந்த ரமதானை நமக்கு தந்தான் ஒரு சாதாரணமான ஒரு நியாயத்து அல்ல என்று உணர்வதும் கூட அது பாக்கியம்தான் சங்கையான ரமதானை அல்லா உத்தாலா நமக்கு தந்தான் அதுபோல் அல்லாஹு தாலா தீனு இஸ்லாம் என்ற இந்த மார்க்கத்தை அல்லா நம்முடைய வழிமுறையாக ஆக்கி தந்தான் நமக்கு நபியாக நமது உயிரினம் மேலான கண்மணி முகமது அவர்களை அல்லாஹு தாலா தந்தான் ஹைர உம்மத்தில் உலகத்தினுடைய சமுதாயங்களில் எல்லாம் ஹைர உம்மத்தில் அல்லாஹு தாலா நம்மை ஆக்கி வைத்தான் அவன் தந்த செய்து கொண்டிருக்கக்கூடிய நியாமத்துகள் என்பது அளவிட இயலாதது அந்த நியாமத்துகளை உணர்ந்து அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நாம் எப்பொழுதும் ஆகியிருக்க வேண்டும் கண்ணி முக்கியவர்களே அல்லா தேன் தந்த நியாமத்துகளை நம்மால் மதிப்பிட இயலாது அந்த நியாமத்தருடைய கணம் என்ன அதனுடைய தரம் என்ன அதற்குண்டான விலை என்ன யாரால் அது மதிப்பிட இயலும் யாரால் அந்த ஞானத்தினுடைய கனத்தை ஒரு ஆள் மதிப்பிட இயணும் கண்கள் சரி விலை நூத்தி நாற்பத்தி எட்டு இடங்களில் எல்லாத்தால கண்கள் தொடர்பான செய்தியை சொல்லி காண்பிக்கிறார் எவ்வளவு பெரிய ஞாபத்து சாதாரணமானதாது அதற்குண்டான மதிப்பீடு என்ன நாம் வைத்திருக்கக்கூடிய சில பொருள்களுக்கு வேண்டுமானால் நாம் மதிப்பீடு விடலாம் இந்த கண்களுக்கு என்ன மதிப்பீட்டை நாம் வழங்குவது அதற்குண்டான விலையும் நிர்ணயத்தை எப்படி நாம் நிர்ணயிப்பது நம்முடைய காதுகள் நம்முடைய அறிவு நம்முடைய அல்லா தந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு நியமத்துகளும் சாதாரணமானது அல்ல சாதாரணமானது கருமையானவர்களே நியாமத்துகளை பற்றி நாம் உணரவில்லை அல்லாஹ் நமக்கு தந்த நியாமத்துகளுடைய அளவை பற்றி நாம் உணரவில்லை சமீபத்தில் நான் ஒரு செய்தி படைத்தேன் அதாவது மேற்கத்திய நாடுகளில் வாழக்கூடிய ஒருவர் ரொம்ப பெரிய வசதி படைத்தவர் ரொம்ப பெரிய உண்டான வசதி படைத்தவர் நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாமல் இருந்தார் அவருக்கு பல வருடங்களுக்கு பின்னாலே ஒரு இருபது வருடங்களுக்கு பின்னால் ஒரு குழந்தை உருவானது குழந்தை உருவாகி அந்த குடும்பமே மகிழ்ச்சி சாதாரணமான மகிழ்ச்சி அல்ல நீண்ட நாளைக்கு பின்னால் குழந்தையினுடைய வாக்கியம் என்பது பெரும் மகிழ்ச்சியை தந்தது அதனாலே அது பிள்ளை கருவு வளர்ந்து இது ஆளாகி அதற்கு பிறகு குழந்தையை பெற்றெடுத்தார்கள் ஆஸ்பத்திரியில பெற்றெடுத்தாங்கன்னு ஒரு ரெண்டு மூணு நாளையில டிசார்ஜ் ஆகிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலை தனக்கு ஏற்பட்ட இந்த மகிழ்ச்சியின் வெளிப்பாட்டை நண்பர்களுக்கெல்லாம் அவர் வெளிப்படுத்துகிறார் அவர் அங்கிருந்து இந்த நாட்டிற்கு வருவதற்காக வேண்டி தனியான விமான டிக்கெட் புக் செய்து விட்டார் அதற்காக வேண்டி பிள்ளையை ஆஸ்பத்திரியிலிருந்து வாங்கி வருவதற்காக வேண்டி தனியே ஒரு கார் விலை கொடுத்து வாங்கியிருக்கிறார் எல்லா விதமான ஏற்பாடுகளையும் செய்து விட்டார் டிஸ்சார்ஜ் கடைசியா வந்து கேட்கிறார் கேட்கிறார் பிள்ளைக்கு அவர் மலம் கழிந்ததா கழித்தாரா என்று கேட்கிறார் ரெண்டு நாட்களுக்கு மேல் ஆகிவிட்டது பிள்ளை இதுவரை மரம் கழிக்கவில்லை நீங்க இப்பொழுது ஆஸ்பத்திரியில் எடுத்து டிஸ்சார்ஜ் ஆக முடியாது ஏனென்று சொன்னால் மலம் கழிப்பதற்கான அந்த வாசல் அந்த ஓட்டை உங்களுடைய பிள்ளைக்கு இல்லைன்னு சொன்னாங்க என்ன செய்யணும் பகரம் என்ன அதற்கு வயித்துல ஒரு ஓட்டை ஓடணும் ஓட்டை ஓட்டு அதிலிருந்து அந்த மலத்தை குறிப்பிட்ட காலகட்டத்தில் அது வெளியாகும் வெளியேற்ற வேண்டும் இப்படி காலம் எல்லாம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த நிலை எப்படி இருக்கும் பெருமக்கள் நாம் நம்முடைய சிறுநீர் கழித்து மனதலம் கழித்து ஒரு அலம்லா சொல்வதற்கு கூட நமக்கு இல்லை பெருமக்களை நியாயத்துகளுடைய கனத்தை நாம் உணர வேண்டும் அல்லாஹ் தந்த நியாயத்துகளுடைய கணம் அளவு என்பது சாதாரணமானது அல்ல சாதாரணமானது அல்லாஹு தாலா குரான் ஷரீஃபிலே லுக்மான் அலி இஸ்லாமுக்கு ஞானத்தை கொடுத்ததாக சொல்கிறார் அவருக்கு ஞானம் வந்துச்சு இவருக்கு ஞானம் வந்துச்சுங்கிறது அல்லாஹ் சொல்கிறான் மொத்த சாரம் அல்லாஹ் சொல்கிறான் அனுஷ்குரல் இல்லா அல்லாவுக்கு சுக்குர் செய்து வாழ்வது அதுதான் ஞானத்தினுடைய மொத்த சாரம் நாம் நந்தி உள்ளவர்களாக நந்தி உள்ளவர்களாக வாழ்வது என்பதுதான் ஒரு மனிதன் இறைஞானத்தை பெற்றிருக்கிறான் என்பதற்கான அடையாளம் என்று பெருமக்கள் சொல்வார் அதனால்தான் குரான் சரீபிலே அல்லாஹு தாரா நபிமார்களை சொல்லும் பொழுதெல்லாம் நன்றி உள்ள அடியாராக இருந்தார் லவ்யனுடைய நியாயத்துகளை உணர்ந்து நன்றி செலுத்தினார் எந்த அல்லாஹு தாலா குரான் ஷரீபிலே நபிமாவுடைய வரலாறுகளை சொல்லும் பொழுதெல்லாம் நன்றி உள்ளவர்கள் என்பதை அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகிறார் நமக்கு தந்த நியமத்துகளை ஒயின் தந்த வாமத்துகளை நீங்கள் என்ன ஆரம்பித்தால் கணக்கிட ஆரம்பித்தால் உங்களால் கணக்கை கணக்கிட இயலாது என்பது மாத்திரமல்ல நன்றி செலுத்தி முடிக்கவும் இயலாது அவ்வளவு நியாமத்துகளை எல்லாத்தாலா தந்திருப்பதை புறான் பல இடங்களில் சொல்கிறது பெருமக்களே நியமத்துகளை நாம் உணர வேண்டும் शैतान अल्लाह சபதம் செய்து வந்தான் ला தையனஹும் மின் பைனி ஹைதீஹும் முன்பக்கமாக வந்து அவர்களை வழிገድப்பேன் பின்பக்கமாக வந்து வழிகெடுப்பேன் வலப்புறம் இடப்புறம் எல்லா பக்கத்தலயும் வந்து வழிகெடுப்பேன் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொன்னான் உலா த ஜிது அக்சரஹும் ஷா கிரீன் அவர்களை நன்றி உள்ளவர்களாக நீ வாழ விடமாட்டேன் னு சாக்கிரிங்களாக அவர்களை நீ பெற்றுக்கொள்ள கொள்ள மாட்டாய் நீ தந்த நியாயத்துகளை மறக்கடிக்க செய்து அதனுடைய கானத்தை உணராமல் ஆக்கி நந்தி கட்டவர்களாகத்தான் உலகத்தில் அவர்களை நான் வாழ வைப்பேன் என்றால் அல்லாவிடத்தில் அவன் சபதம் செய்துட்டு வந்தான்னா இந்த நன்றி செலுத்துவது என்பது நன்றி உள்ளவர்களாக வாழ்வது என்பது எவ்வளவு முக்கியமானது யோசிக்கும் குரான் சலீவில் அல்லாஹாரா மொத்த அடியார்களை ரெண்டா தான் பிரிக்கிறான் உலக மொத்த கூட்டமே மனிதர்களே ரெண்டுதான் ஒன்று நன்றி உள்ளவர்கள் நன்றி கெட்டவர்கள் நன்றி உள்ளவர்கள் நன்றி கெட்டவர்கள் மொத்த சமூகத்தையும் எல்லாம் விட்டாலா ரெண்டா தான் பிரிச்சு காமிக்கணும் அதனால வாழ்க்கையில ரப்பு தந்த நியமத் சாதாரணமானது கடந்த ரமதானில் இருந்த எத்தனை பேர் இந்த ரமதானில் இல்லையே நினைத்து பார்த்தோமானாம் அல்லாம் ரப்புக்கு சுக்குர் செய்தோமானாம் அந்த சுக்குரின் வெளிப்பாடா ஒரு ரெண்டு ரெக்கா தொழுது அல்லாவுக்கு நாம் அதனுடைய நன்றியை நாம் வெளிப்படுத்தி காண்பித்தோமா எவ்வளவு நியாமத்துகளை இறப்ப நமக்கு தந்திருக்கிறார் எவ்வளவு நியாமத்துகள் எவ்வளவு நியாமத்துகள் தீனுள் இஸ்லாமை எல்லாம் நம்ம ஆக்கியிருக்கிறார் அல்லாவை மறுக்கக்கூடிய நிராகரிக்கக்கூடிய ஒரு கூட்டத்தில் நம்மை ஆக்கியிருந்தால் நாம் என்ன செய்ய முடியும் மனித புனித நாம் நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கியிருக்கிறார் தலை கீழ் கால் மேலாக நின்று ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நான் என் ரப்புக்கு நண்டு செலுத்தினாலும் ஈடாகாது என்று சொல்வார்கள் தக்கலையின் தவஞானி அவர்கள் அல்லா தந்த நியமத்துகளுடைய அளவு அவ்வளவு கண்ணியமானது அவளும் சாதாரணமானதுன்னா அக்பர் ரதிகல்லாம் அவர்கள் நாற்பது வயசு ஒரு துவா ஓதுவாங்கலாம் நாற்பது வயது அல்லாஹ் குரான் சொல்றான் நாற்பது வயசு ஆயிட்டா இந்த ஓதாம இருக்கக்கூடாதுங்கிறான் ரப்பி ஹவுசேனி

அதை நினைத்து நன்றி செலுத்தக்கூடிய ஒருவர்களாக எண்ணிய நீ வேண்டும் இரண்டாவது நான் எந்த காரியத்தை செய்தாலும் உன் திருப்திக்காக செய்ய வேண்டும் மற்றதெல்லாம் ஒன்றுக்கு ஆகாது மற்றதெல்லாம் கசைக்கு முகத்திலே வீசப்பட்டு விடும் மற்றதற்கெல்லாம் ஒரு வேலையும் இல்லை தருமா நீ திருப்தி நீ நீ கொள்வாயே அப்படிப்பட்ட ஒரு அமலை செய்வதற்குண்டான அந்த நீ எனக்கு தர வேண்டும் அதுபோல என்னுடைய சந்ததிகளையும் நல்லவர்களாக ஆக்க வேண்டும் என்னுடைய சந்ததிகளையும் நீ நல்லவர்களாக ஆக்கி தர வேண்டும் கேட்கிறார்கள் அதே போல என்றென்றும் தௌபா செய்வனாக எந்தென்றும் தௌபா செய்வனாக என்னை நீ ஆக்கி வைக்க வேண்டும் நீ இலை நான் எப்பொழுதுமே உன்னிடத்தில் தௌபா கேட்பவனாக அப்படிப்பட்ட ஒரு நிலையிலும் அதேபோல் போல் நான் உனக்கு என்றும் கட்டுப்படக்கூடியவனாகவும் ஆக்கி வைக்கிறேன் என்னுடைய நப்சுக்கு கட்டுப்படுத்த கூடாது இச்சை கட்டுப்படுத்த கூடாது ஆசைக்கு கட்டுப்பட்டு விடக்கூடாது எப்பொழுதுமே உனக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடியவர்களாக அவர்களில் என்னை நீ வை என்று தனது வாசித்தார் தடவை கண்மணி முகமது செல்லாம் செல்லாம் சகாம்பாக்களை பார்த்து கேட்டாங்களாம் கேட்டாங்க சாம்பாக்கு அதிர்ச்சி ஆயிட்டாங்க வேற ஏதாவது கேள்வி கேட்டிருந்தா கேட்டு ஆனால் போயிருவாங்க தெரியும் போயிருவாங்க நீங்க சொன்னாங்க நாங்க ஓமீன்கள் தான் என்று சொன்னார்கள் உமா அலாமத்து ஈமானிக்கோம் நீங்கள் மூமியர்கள் என்பதற்கான அடையாளம் என்னன்னு கேட்டாங்க உமா அலாமத்து நீ மிகள் என்று சொல்கிறீர்களே என்பதற்கான அடையாளம் என்ன அதற்கான அடையாளம் என்ன என்று கேட்டு சல்லாசனம் கேட்கிறார் பதில் சொன்னார்கள் அல்லாஹ் தந்த நியாமத்துகளுக்கு நன்றி செலுத்துகிறோம் வாழ்க்கையில் எங்களுக்கு ஏதாவது சோதனைகளை தந்தால் சபுர் செய்கிறோம் அவனுடைய விதியை நாங்கள் பொருந்திக் கொள்கிறோம் கேட்கறதெல்லாம் கேட்போம் என்னுடைய ரப் இதுதான் எனக்கு விதியில் வச்சிருந்தா அதை பொருந்திக் கொள்ளக்கூடிய உண்மை அந்த ஓமியோ நீங்கள் உண்மையிலே ஓமியங்கள் தான் என்று கண்மணி ரசூர் உள்ளா செல்லம் இதை சொன்ன பிறகு சாட்சி சொன்னார் அதிலே முதன்மையான நிலையிலே அல்லா தந்த நியமத்துகளுக்கெல்லாம் நாங்கள் நன்றி செலுத்தி வாழ்கிறோம் என்று அதற்கு ஒரு மின் சத்தாமதிகளாக சொன்னதை பாராட்டினார்கள் அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டார் என்று பார்த்தோம் அதனாலதான் கால் கடுக்க நின்று தொழுகிறார்கள் செல்லா செல்லாம் கால் வீக்கம் நாம் பூசரி சொல்வார்கள் அந்த கால் அவங்கள்ட்ட முறையிட்டுச்சான் கால் முறையிட்டது அதனுடைய வீக்கம் அதனுடைய வலி கால் முறையிடுகிறது ஐஷா நாய் கேட்கிறாங்க யார சூழல் அல்ல அவங்க எவ்வளவு பாக்கியம் வைத்து எவ்வளவு மேன்மைப்படுத்தி இருக்கிறாங்க நீங்க இவ்வளவு சிரமப்படணுமா நாயகமேன்னு கேட்டாங்க அப்பலா அக்கூனா அப்தன் சக்கூரா சொல் ஒரு நன்றி உள்ள அடிமையாக ஒரு நன்றி உள்ள அடியாராக இருக்க வேண்டாமா என்றுதான் கேட்டார் அதனால அருமையான பெருமை அல்லாஹ் நமக்கு தந்த நியாமத்துகளை நினைத்து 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 நன்றி செலுத்தி வாழக்கூடிய பூரணமான உரிம்களாக எப்பொழுதும் நம்மை நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும் நீங்கள் நன்றி செலுத்தி அல்லாத விரும்புகிறார் அல்ல ஆனந்தப்படுகிறார் நந்தி செலுத்தினால் குரான் வாக்களிக்கிறது சக்கரத்தும் நன்றி உள்ளவர்களாக நீங்கள் இருந்தால் லாசீத் ஞானத்துக்களை உங்களுக்கு நான் அதிகப்படுத்தி தந்து கொண்டே இருப்பேன் குரானுடைய வாக்கு நன்றி செலுத்துங்கள் நீங்கள் நன்றி செலுத்தினால் லாசீத் தந்த நியமத்துகளை உங்களுக்கு நான் அதிகப்படுத்திக் கொண்டே இருப்பேன் நியமத்துகள் நின்று போகாது அது முடிவடைந்து விடாது நியமத்துகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும் தொடர்ந்து கொண்டே இருக்கும் வணீசிற காலகட்டத்திலே ஒரு நிகழ்வு நடந்ததை கண்மணி முகமது நமக்கு சொல்லி காமிப்பாங்க அல்லாஹுத்தாலா சில மலக்குமார்களை பூமிக்கு அனுப்பினால் சோதிப்பதற்கா இன்றைக்கு மலக்குமார்கள் வரலாம் சோதிப்பதற்காக கம்யாவுக்கு மலக்குமார்கள் வரலாம் சோதிப்பதற்காக அல்லாஹு தாலா மலக்குமார்களை பூமிக்கு அனுப்பி வைத்தான் வந்த மலைக்குமார்கள் ஒரு மூன்று பேர் இடத்துல போறாங்க ஒரு ஆளு அவர் குஸ்தரோகி அவருடைய உடல் எல்லாம் அசிங்கமாக இருக்கிறது தோற்றம் பொலிவாக இல்லை கைகால்கள் எல்லாம் சுருங்கி போயிருக்கிறது குஸ்தரோகியாக இருக்கிறார் இன்னொருவர் அவருடைய அயாத்திலேயே அவருக்கு தலையில் ஒரு முடி கூட முளைக்கல்ல இன்னொருவர் பார்வை இல்லாதவர் அல்லாஹு தாரா இந்த மூன்று பேரையும் சோதிப்பதற்காக மலைக்கு அனுப்பி வைக்கிறான் மலைக்கு முதல்ல அந்த குஸ்து ரோட்ட போறார் உனக்கு வாழ்க்கையில் என்னப்பா தேவை உனக்கு வாழ்க்கையில் என்ன தேவை ஒரு நியாமத்து இழந்தால்தான் அந்த நியாமத்தினுடைய கனம் தெரியும் ஒரு ஞாபகத்து தான் அந்த என்ன கணம் என்னங்கிறது தெரியும் உனக்கு வாழ்க்கையில் என்னப்பா எனக்கு ஒண்ணுமே தேவை எனக்கு தேவைங்கிறது என்னுடைய இந்த குஸ்தம் அகல வேண்டும் அழகான தோற்ற பொழிவு எனக்கு வேண்டும் அது இருந்தால் போதும்னு சொன்னார் அவர் உனக்கு ஆசையத்தையும் உடல் தோற்றத்தின் அழகையும் நல்லா ஆக்கி வைக்க வேண்டும் அது பூர நீங்கிருச்சு உனக்கு வேற ஏதாவது வேணுமா வாழ்க்கையில நீ உயர்வதற்கு ஏதாவது தேவையான்னு கேட்கிறாங்க இவர் ஆச்சரியப்பட்டு அவரிடத்திலே சொன்னார் அவர் சார்ந்த ஒரு நிலையிலே சொன்னார் எனக்கு ஒரு நல்ல குட்டியை ஈனக்கூடிய ஒரு நல்ல ஒட்டகை ஒண்ணு தேவைன்னு சொன்னார் அவரு துவா ஒரு ஒட்டகத்தை கொடுத்துட்டார் அதுக்கு பிறகு போகிறார் இந்த தலையில் ஒரு முடி கூட தன்னுடைய ஹயாத்தில் முளைக்காத ஒருவர் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு என்ன தேவை இல்லை இல்லை எனக்கு இது மாறணும் நல்ல செழுமையான கருமையான முடி வளரணும் யாருக்கு எந்த ஞாபகத்து இல்லையோ அந்த ஞாபகத்துக்கு பெருசா தெரியும் ஹஜ்ஜில ஹாஜிகளோட சேர்ந்தவங்க உட்கார்ந்து இருக்கும் பொழுது பக்கத்துல இருந்த ஒரு ஆளு இப்படியே நம்ம தாடி முடிச்சு தடவுறாரு தாடி பிடிச்ச அப்படியே இருக்கிற என்னன்னு கேட்டா அவர் ஒரு நீக்ரோ அமெரிக்காவை சார்ந்தவர் அவங்களுக்கு முடி இருக்கிறத அப்படி இரும்பு கம்மி இருக்கும் அதை கண்ணி இரும்பு வச்சு ஜீவனா கூட அது வராது கிழ அப்படி உள்ள ஒரு நிலை இடம் மிருதுவான முறையில முடி இருக்கிறத அப்படியே ஆச்சரியப்பட்டு சுகாணம் தான் நமக்கு ஏதாவது தெரியுதா அந்த சுபானம் தான் சொல்ற மாதிரி சுபானம் அப்படின்னு அது மாதிரி இழந்தவர்களுக்குத்தான் நியாமத்தின் கனம் தெரியும் அவர் சொல்றாரு எனக்கு முடி வேண்டும் சொன்னார் அவர் தலை தலைவர் முடி வந்துருச்சு உங்க வாழ்க்கையில் வேற ஏதாவது வேணுமா அதே தான் சொன்னாலும் எனக்கு ஒரு நல்ல செடுமையான மாடு ஒண்ணு வேணும் அதனால அவருக்கு ஒரு சொத்தா ஒரு மாட்டை கொடுக்கிறார் கடந்து போகிறார் சோதனைக்கா வந்தவர் அல்லவா மூன்றாவது ஆள் பார்வை இல்லாதவர் அவற்றை கேட்கிறான் உனக்கு வாழ்க்கையில் என்ன தேவை எனக்கு என்னுடைய பார்வை எதையும் நான் பார்க்க முடியலை பெற்றோர்களையும் பார்க்க முடியவில்லை எதையும் நான் பார்க்கிறது அதனால எனக்கு பார்வை வேண்டும்ங்கிறாங்க துவா செய்றாங்க பார்வை பிரகாசமாகி விட்டது உனக்கு வாழ்க்கையில் ஏதாவது தேவையான்னு கேட்டாங்க எனக்கு ஒரு ஆடு நீங்க துவா செய்ய ஒரு ஆட்டை தாங்கன்னு சொன்னாங்க துவா செய்து ஒரு ஆட்டை கொடுக்குறாங்க வருடங்கள் கழிந்தது வருடங்கள் கலைந்தது நன்றி உள்ளவர்கள்னா பழைய காலத்தை நம்ம நினைச்சு பார்க்கணும்னு அர்த்தம் இன்னைக்கு உள்ளது மாத்திரம் அல்ல உடைய பழங்காலங்களை யோசிக்க வேண்டும் எப்படி இருந்தோ அல்லாஹ் எப்படி ஆக்கியிருக்கிறான் எப்படி ஒரு நிலையில் ஆக்கியிருக்கிறான் நம்மை விட கீழ்நிலை சிரமப்படக்கூடிய கஷ்டப்படக்கூடிய வாழ்க்கையில் பல்வேறு சோதனைகளை உணரக்கூடியவர்களை பார்க்க வேண்டும் அப்பதான் நன்றி செலுத்தக்கூடிய உள்ளம் பல வருடங்கள் கழிந்தது அல்லாஹு தானா மீண்டும் அந்த மலக்கை சோதனைக்கு அனுப்புகிறார் அவர் ஏற்கனவே குஸ்தரோகியாக இருந்தவரிடத்தில் செல்கிறார் ஒரு காலத்துல நீ ரொம்ப கஷ்டப்பட்டப்பா வாழ்க்கையில உனக்கு குஷ்டம் இருந்தது எல்லாம் இருந்த ரொம்ப சிரமப்பட்ட இப்ப நல்லா இருக்கிற நீ எனக்கு எது எனக்கு ஏதாவது கூட கேட்கிறாங்க எனக்கு நீ ஏதாவது கூடு பரம்பரை வரம்பதை சம்பாதிச்சது உண்டாக்கினதெல்லாம் நான் அப்படியானது இப்படி ஆனதுன்னு கதை சொல்ற நீ சொல்வது உண்மையாக இருந்தால் நீ சொல்வது உண்மையாக இருந்தால் சரி அதுக்கு மாற்றமா இருந்தால் அவனுடைய பழைய நிலைமை விட்டு போயிட்டார் அது மாதிரி இரண்டாவது ஆள் மூணாவது ஆள்கிட்ட வர்ற அவற்றை சொல்றார் இல்ல அவனுக்கு ஒரு காலகட்டத்துல பார்வை இல்லாம வச்சிருந்தான் அதுக்கு பிறகு உனக்கு கண்ணுல பிரகாசம் வந்துச்சு வாழ்க்கையில் நீ பெரிய பாக்கியங்களை பெற்று ரொம்ப செழுமையா நல்லபடியா இருக்கிற அல்லா தந்த ஞாபகத்துக்கு நீ நன்றி செலுத்து எனக்கு ஏதாவது அவருடனே சொன்னாராம் அதிக வருது கண்மணி சொல்றான் அது கூண்தான் நான் பார்வை இல்லாத எனக்கு பார்வையை தந்தான் அதே ஒரு ஏழையாக மிக சிரமப்பட்டவனாக இருந்தேன் அல்லாஹுத்தாலா என்னை சீமான் ஆக்கினான் எனக்கு அந்த விஷயத்தை ஞாபகப்படுத்திட்டீங்க என்ன வேணும் உங்களுக்கு உங்களுக்கு என்ன வேணும் எடுத்துக்கங்க என்ன வேணும் எடுத்துக்கங்கன்னு சொன்னாங்க அப்பொழுது அந்த மலக்கு சொன்னார் அம்சிக் மாலக் அம்சிக் மாலக் பைன்னும் நாங்கள் சோதிப்பதற்காக வந்தவர்கள் பொருளாதாரத்தை நீ வச்சுக்கோ அல்லாஹ் உன்னை பொருந்து கொள்ளட்டும் சொல்லிட்டு துவா செய்து போனாங்கன்னு சொல்லி ஒரு பாடத்தை வாழ்வியல் பாடத்தை முன்னால் நடந்த ஒரு வரலாற்று நிகழ்வை நமக்கு ஒரு பாடமாக சொல்லி வாழ்க்கையிலே நன்றி செலுத்தினால் அல்ல அந்த நியமத்துகளை தொடர செய்வான் தொடர செய்வான் அந்த நியாமத்துகளை இன்னும் அதிகப்படுத்தி கொடுப்பான் புனிதமான ரமதானுடைய நிறைவான இந்த ஜும்மாவிலே இந்த ரமதானுடைய நிறைவான ஜும்மாவிலே நம்முடைய வாழ்க்கையில் இதை பாடமாக எடுக்க வேண்டும் சாதாரணமா சாதாரணமான ஒரு பாடம் அல்ல ஒரு ஈமானுக்கான அடையாளம் ஈமானுக்கான அடையாளம் அதனாலே நன்றி செலுத்தி வாழக்கூடிய அந்த உயர்ந்த பண்பு அல்லாஹ் குரானிலே சொன்னான் உங்களை வேதனைப்படுத்த மாட்டான் நன்றி செலுத்தக்கூடிய தன்மா சுக்குர் செய்து வாழ்ந்தால் அல்லாஹ் உங்களை ஒருபோதும் வேதனைப்படுத்த மாட்டான் வேதனை உங்களுக்கு வராது என்று அல்லாஹு தாரா சொல்கிறார் அருமையானவர்களே எப்படி நன்றி செலுத்துறது நன்றி செலுத்தணும்னா எப்படி நன்றி செலுத்துறது அதனாவது நம்முடைய நாவால் வார்த்தைகளால் துதித்த வார்த்தைகளால் குரான் ஷரீப் நன்றியை கொண்டுதானே தோங்குகிறது அலம்லா இல்லா அலம்லா எல்லாம் தலைமைத்தனமான வார்த்தை சொல்கிறார் நன்றி செலுத்துவதில் எல்லாம் தலைமைத்தனமான வார்த்தை அல்மந்துல்லான் சொல்றார் எல்லா இருக்கிறீங்களா யாராவது கேட்டால் அல்குதல் எல்லாம் இருக்கிற அது நன்றி தன்மை பெருமக்களை நன்றி தன்மை அல்லாஹுத்தாலா எத்தனையோ சோதனைகளுக்கு மத்தியிலே மிக சிரமப்படக்கூடியவர்கள் பலருடைய வாழ்க்கை கண்மன்னால் ஓடுகிற பெருமக்களை நான் அப்படி ஆட்களை எல்லாம் பார்த்திருக்கிறேன் நினைத்து பார்த்தால் அல்லாஹ் நம்மை எப்படி வைத்திருக்கிறான் எப்படி அல்லாஹ் நம்மை வைத்திருக்கிறாங்க வார்த்தைகளால் குரான் சுக்குரை கொண்டுதான் தொடங்குகிறது சொர்க்கத்திலே ஒரு மனிதர் உள்ளே எடுத்து வைத்தாலும் அவன் செய்யக்கூடிய முதல் செயல் சுக்குருதான் எல்லா கவலைகளை விட்டு எங்களை பாதுகாத்த நீக்கிய ரப்பே அல்ஹந்தில்லான் சொல்வான் எந்த விஷயத்தை சொர்க்கத்திலே கேட்டாலும் ரப்பில்லா அல்லதுலா கொண்டுதான் முடிப்பாங்க நம்ம துவாவும் கூட அலமது கொண்டுதான் ஆரம்பிக்கிறோம் அலஹம் கொண்டுதான் ஆரம்பிக்கிறோம் அலமது கொண்டுதான் விணுங்க அந்த விஷயத்தை ஏதோ அல்லமில்லா இருலாருமே சொல்றது இல்லை நாம எப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை கொண்டு நம்முடைய துவாக்களை கூட தொடங்குகிறோம் அது எவ்வளவு முக்கியமானதாக இருந்தால் அந்த வார்த்தை கொண்டு முடிக்கிறோம் அப்படியானால் அந்த வார்த்தையினுடைய கணம் வார்த்தைகளால் ரப்பை துதிப்பது அல்லா விரும்புகிறான் அல்லா விரும்புகிறார் அதனால நன்றி என்பது வார்த்தைகளால் ரப்பை துதிப்பதும் போற்றுவதும் நன்றி செலுத்துவதும் உள்ளத்தால் ரப்பை நேசிப்பது என் ரப்பையின் மீது நேசம் உள்ளவன் உள்ளத்தால் ரப்பை நேசிப்பது அவனுடைய மகாத்மியம் என்ன அவனுடைய கண்ணியம் என்ன அவனுடைய உயர்வு என்ன கீர்த்தி என்ன என்று ரப்பினுடைய மகத்துவங்களை விளங்கி உள்ளத்தால் ரப்பை நேசிக்கக்கூடியது என்பது சுமகானக் கரிக் ரப்பே உனக்கே எல்லா உனக்கு எப்படி நன்றி செலுத்த வேண்டுமோ அப்படி நன்றி செலுத்து எங்களுக்கு தெரியல சக்கரனா காக்க சுக்கரை உனக்கு எப்படி நன்றி செலுத்த வேண்டுமோ அந்த அளவுக்குள்ள நன்றிய எங்களால செலுத்த முடியல நாம் பெற்றதெல்லாம் பெற்று உயர்வெல்லாம் ரப்பு தந்ததுங்கிறது விளங்கணும் ரப்பு தந்ததுங்கிறது விளங்கணும் இல்லை நான் அதை உண்டாக்குனே நான் இதை எப்படி செய்தேன் சொன்ன அது காரூருடைய பதில் அவன் தான் சொன்னான் இன்னமா உத்தி அதன் என்னுடைய அறிவினால நான் அப்படி செய்துட்டேன் என்னுடைய அறிவால் நான் சம்பாதித்தேன் என்னுடைய அறிவை கொண்டு இப்படி செய்தேன் நான் பெற் அறிவை தந்ததும் ரப்பு தானே பெற்றதெல்லாம் ரப்பு தந்தது என்று உள்ளத்தால் விளங்கி ரப்பை நேசிப்பது உடலால் கட்டுப்படுவது உடலால் அல்லஹ் கட்டுப்படுறது அல்லாவை இதை பார்க்க சொன்னாலும் அதை பார்க்கிறது பார்க்க கூடாதுன்னு சொன்னாலும் பார்வை எடுக்கிறது மனசுல ஆசை இருக்குது பார்க்கணும்னு மனசு சொல்லுது ஆனால் அல்லாவுக்கா பார்வை எடுத்தான் ரொம்ப எவ்வளவு சந்தோஷப்படுவான் சொல்லாத சொன்னாங்க ஒரு காரியம் உங்களுக்கு ஆசையாக இருக்கிறது பார்ப்பதற்கு அதை பார்க்கிறீர்கள் மீண்டும் மீண்டும் பார்க்க மனது தூண்டுகிறது கண் அதன் பக்கம் ஈர்க்கிறது அல்லாவுக்காக நீங்க பார்வையை தாத்துக்கிட்டீங்கன்னா இமாதத்தில் அல்லாஹ் உங்களுக்கு இன்பத்தை தந்துருவான்னு சொன்னார் அந்த இன்பத்துக்கு நிகழ் வேற எதுவும் இல்லை பெருமக்கள் அந்த நின்பு அந்த இன்பத்தை எல்லாம் வார்த்தைகளால் சொல்ல ஏனால் அதனால் நாவா ரப்பை புகழ்வது துதிப்பது அதேபோல் நம்முடைய உள்ளத்தால் அல்லாஹுவை நேசிப்பது நம்முடைய உடலால் அல்லாவுக்கு கட்டுப்படுவது இதுதான் நன்றியின் வெளிப்பாடு என்று பெருமக்கள் சொல்றார் நன்றிங்கிறது இதுதான் இப்படிப்பட்ட ஒரு தன்மை நமக்கு வருமானால் அவன் தான் உண்மையான நன்றி உள்ளவனாக இருக்கிறான் குரான் ஷரீப் நன்றியை பற்றி ஏராளமான செய்திகளை நமக்கு சொல்லி காண்பிக்கிறார்

உன்னுடைய குரானை ஓடுவதற்கு உன் எங்களை ஆக்குவதற்கு இரவுகள் என்பது உலகத்தில் ஓய்வுக்காக உள்ளது பலருக்கு உல்லாசமாக உள்ளது அந்த இரவிலே வந்து நின்று வணங்குவதற்கு அல்ல அவர் தருகிறானே சாதாரணமான தருகிறானே அதனாலே புனிதமான இந்த உயர்ந்த பண்பை நம்முடைய வாழ்க்கையில் பற்றிக் கொள்வதற்கு புனிதமான இந்த நாட்களில் நாம் உறுதி கொள்வோம் அல்லாஹு மகா நகுவா நம் எல்லோரையும் எல்லா காலங்களிலும் அல்லாஹ் நன்றி செலுத்தி வாடக்கூடிய சாக்கிரீன்களில் நன்றி உள்ள அடியார்களில் அல்லாஹ் நம்மை கபூல் செய்தருள்வானா நன்றி தரத்திலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள்வானா நமக்கும் நம்முடைய குடும்பத்தார் பெற்றோர்கள் அல்லாஹ் தந்த ஞாபகத்துகளை எல்லாம் நினைத்து வெளிரங்கமான அந்தரங்கமான சிறிய பெரிய நாம் விளங்கக்கூடிய விளங்காத எல்லா ஞாபகத்துகளையும் நினைத்து நின்று செலுத்தி வாழக்கூடிய நன்மக்களில் நம் எல்லோரையும் கபூல் செய்தருள்வானாக